தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் நல்ல உச்ச ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மறைவு ஸ்தானம்னு கவலைப்பட வேண்டாம். ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட் அது. இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பஞ்சமஸ்தானம் வரைக்கும் சந்திரனுடைய பிரயாணம் இருக்கும். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. மனது தெளிவாக இருக்கும். ஒரு முன்னை விட உத்வேகத்தோட நீங்கள் வந்து முயற்சிகள் செய்வீங்க. ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 3 தடவை அதை யோசிச்சுட்டு செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி சந்திரன் போய் உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு எல்லாம் தாண்டி போவார். இப்போ நமக்கு வந்து முன்பின் தெரியாம ஒரு யோஜனை பண்ணாம ஒரு காரியத்துல இறங்காம இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் முக்கியம். பிரயாண கிரகம் வந்து உங்களுடைய அந்த சிறுதூர பிரயாணத்தை குறிக்கக்கூடிய 3ஆம் இடத்தெல்லாம் தாண்டி போகும்போது பிரயாணங்கள் ஆதாயம் பெறும். குரு பார்வையில் இருக்கிறதுனால சனி பகவானும் உங்களுடைய தனஸ்தானத்திற்கு அதிபதியான அவருமே வந்து அங்க இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால இந்த வாரம் வந்து அலைச்சல்கள் இருந்தாலும் நிறைய அதனால நன்மைகளும் மாற்றங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாரமாகத்தான் இருக்கிறது. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்புல வந்து கொஞ்சம் சளி தொந்தரவு, கொஞ்சம் ப்ரீதிங் சம்பந்தமான கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பார்த்துக்கணும். 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகு வந்து உங்களை பிரம்மாண்டமான திட்டங்களை போட்டு அதுக்கு வந்து உங்களை தூண்டி விடுவார் அதை செய்ய சொல்லி. அதனால உங்களுடைய மனசு வந்து ரொம்ப ஒரு முன்னை விட ஒரு தைரியத்தோடையும் உத்வேகத்தோடையும் வேலை செய்யும். அடுத்ததாக புதிய சொத்துக்கள், அது வாயிலாக கொஞ்சம் செலவுகள் இருக்கும். சுப செலவாகத்தான் இருக்கும். சொத்துக்கள், வாகனங்கள், அது சம்பந்தப்பட்ட நல்ல செலவுகள்லாம் இருக்கும். உங்க பேர்லயும் உங்க மனைவி பேர்ல 2 பேரும் கம்பைன் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி எதையாவது ஒன்று புக் பண்றதோ, இல்லை அந்த பத்திரம் வந்து உங்களோட கைக்கு வர்றதோ, ஒரு கடனை அடைச்சிட்டு அந்த பத்திரத்தை மீட்டு எடுக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்ய முடியும். கடன் ஒன்று இருந்தது அப்படின்னா ஒரு தொகையை செலுத்தி அந்த கடனிலிருந்து வெளிவருது அப்படிங்கிறது இப்போ நடக்கக்கூடியது. எதிர்ப்புகள் அடங்கும். எதிரிகளை நீங்க ஜெயிப்பீங்க. அவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அவங்களே உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. அத்தனையும் நடக்கும் இந்த வாரம். அடுத்ததாக சுக்கிர பகவான் வந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஒரு தொழில் ஸ்தானத்துல கொஞ்சம் சங்கடங்களை கொடுத்தார். அவர் இப்ப நகர்ந்து உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு வரார். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, என்னெல்லாம் விஷயங்கள் பணம் சம்பந்தமான ஒரு முடக்கம் அப்படிங்கிறது இருந்ததோ, பூர்வீக வகையில வர வேண்டிய பணம், சொத்தை வித்து என் கைக்கு வர வேண்டியது எல்லாமே உங்களுக்கு தெளிவாகும். அடுத்ததாக உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் செவ்வாயும் புதனும் சேர்ந்து விரயமாக உட்கார்ந்துருக்காங்க. குரு பார்வையில் இருக்காங்க. ஸோ செலவுகள் என்ன இருந்தாலும் சுப விரயங்களாக நடக்கும். குழந்தைகளுக்காக பல நல்ல செலவுகளை செய்வீங்க. அவங்க வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்குண்டான சுப செலவுகளை நீங்க இப்ப எடுத்து பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக கட்டாயமாக இது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலையும் வந்து நிறைய கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுண்டு அந்த மாதிரி உங்களுடைய டேர்ம்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த உறவு நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமூகமாக மாற தொடங்கும். இப்போ உங்களுடைய பாதகஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் வந்து அவர் 12ஆம் இடத்துல போய் வலுவா உட்கார்ந்திருந்தாலும் புதன் வந்து மறைஞ்ச இடத்துல இருந்தா படிப்பும் நன்னா வரும். அதே நேரத்துல இப்போ 12ல இருக்கிற புதனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பாதகங்கள் எதையும் அவர் பண்ணிட மாட்டார். அதனால நல்ல விஷயங்களாகத்தான் நடக்கும் எல்லாமே. நிலப்புலன்கள் சம்பந்தமான அந்த ஒரு என்ன லிட்டிகேஷன் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் நீங்கள் சுமூகமாக தீர்த்துக்கலாம். அந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் ஈஸியாக வெளியில வந்துடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் இருக்கும். வேலையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மனதுக்கு மிகவும் பிடித்தமானதாக மாறும். அதுதான் தனுராசிக்காரர்களுக்கு மெயினாக வேணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பயும் ஒரு லிபர்ட்டி எதிர்பார்ப்பாங்க. தான் போகிற அந்த நேர்கோட்டிலே தான் நான் போவேன், இப்படி எப்படி அந்த லைனை விட்டு போக மாட்டேங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய நியாயப்படியே நீங்கள் அழகாக வேலை செய்யக்கூடிய ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அருமையான ஒரு வாரமாக இருக்கும். எதிரிகளை வென்று நீங்கள் வாகை சூடக்கூடிய வாரம் இது அப்படின்னே சொல்லலாம்.